ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கான Aathichoodi ONNARAI THEREL. ONNARAI THEREL அப்படின்னா பகைவனை நம்பாதே, பகைவன் என்று நினைக்கக்கூடியவர்களை நம்பிவிடாதே. இதில் முக்கியமா ரெண்டு குட்டி கதைகள் இருக்கு. சின்ன கதைகள் குழந்தைகளுக்கு யூஸ் ஆகும். அதை லைட்டா பார்த்துட்டு ஒரு காப்பியத்துக்கு போகலாம் நம்ம. இதுல வந்து ஒரு பெரிய ஜமீன். அந்த பெரிய ஜமீன்ல இந்த பண்ணையார் வந்து வீட்டுல நாய் பூனை எல்லாம் வளர்க்குறார். பக்கத்துல தோட்டம் துறவு தோப்பு எல்லாம் இருக்கு. அந்த நாய் பூனைக்கெல்லாம் வேளா வேலைக்கு உணவு இதெல்லாம் அளிச்சு நல்லா பராமரிக்கிறார். அதனால அவைகள்லாம் உணவை தேடி எங்கேயும் வெளியில போக வேண்டிய அவசியம் அவைகளுக்கு இருக்கல. அதே பண்ணையில நிறைய செடி கொடிகள்லாம் இருக்கிறனால நிறைய உயிரினங்களும் வளர்ந்தது. அதுல ஒரு பெருச்சாளியும் இருந்தது. இப்படி இருக்கும் பொழுது அந்த பூனையும் பெருச்சாளியும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா அவளுக்கு உணவு தேடி எங்கேயும் போக வேண்டாங்கிற பட்சத்துல ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருந்துட்டாங்க. பெருச்சாளி வந்து அங்க போடுற காய்கறி உணவு மிச்சங்கள் இவற்றையெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு, பூனையே காணல. ஆனா எங்கிருந்தோ பூனை கத்துற சத்தம் கேட்டுட்டே இருந்தது. அதனால பெருச்சாளி தேடிக்கிட்டே போச்சு. தேடின்னு போனா இந்த பண்ணையை விட்டு வெளியில ஒரு காட்டு பகுதியில ஒரு வலைக்குள்ள பூனை மாட்டின்னு இருக்கு. மாட்டின்ட்டு அதுக்கு ஒரே கஷ்டம், கத்துறது, வெளியில வர முடியல. உடனே வந்து பெருச்சாளி பார்த்துட்டு, நண்பா கவலைப்படாதே, உன்னை நிமிடங்களில் வெளியே கொண்டு வந்து விடுகிறேன் பார் என்று அவசர அவசரமா தன்னுடைய வேலையை துவங்கியது. ரொம்ப சுறுசுறுப்பா வேலையை ஆரம்பிச்சது. அன்றைக்குன்னு பார்த்து பெருச்சாளி குட்டி குட்டி பெருச்சாளியும் அதோட வந்திருந்தது வெளியில. அது இங்கேயும் அங்கேயுமா ஓடிட்டே இருந்தது, ஓடி விளையாடிட்டு இருந்தது. வலைய வலைய சுத்தி ஓடி வந்துட்டு இருந்தது. திடீர்னு என்ன பண்ணிட்டு வலை கிட்ட வந்து, அம்மா நானும் கடிக்கட்டுமா அப்படின்னு கேட்டது. உடனே பெருச்சாளிக்கு கோவம் வந்துடுத்து. இந்த பாரு, இங்கெல்லாம் இந்த வந்து வலைக்கிட்டெல்லாம் வந்து நீ கடிக்கலாம் கூடாது, நேர போ, வீட்டுக்கு போ, வலைக்குள்ள போய் இரு, நான் வர வரைக்கும் நீ அங்க விட்டு நேரக்கூடாதுன்னு சொல்லி துரத்தி விட்டுடுத்து. பயந்துட்டு அம்மா சொன்ன உடனே அது வலைக்கு ஓடி போயிடுத்து. அது அதாவது இந்த பூனை வந்து ஒரு நாள் முழுக்க அங்க வாமிட்டு வலையில சாப்பிடல, பசி கத்தி கத்தி டயர்டா வேற போயிடுத்தது. அதனால அது ரொம்ப ஆக்ரோஷத்தோட இருந்தது அந்த பூனை. அப்போ இந்த குட்டி பெருச்சாளி சின்னது அந்த வலைக்கிட்ட போட்டா எங்க அதை கடிச்சு சாப்பிட்டு கொடுத்தனா என்ன பண்றது, அந்த பகைமை இல்லை, அதை பகையை மனசுல வச்சுன்னு அது ரொம்ப சர்வஜாகிரதையா குட்டிய தன்னுடைய குழிக்கு அனுப்பித்து விட்டு விடுது. எவ்வளவு ஒரு சாமர்த்தியம் பாருங்கள். அதான் பகைவனை நம்பாதேங்கிறது அவை சொன்னதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இது. அடுத்த குட்டி கதை, ஒரு ஃபார்ம் யார்டு. இதுவும் ஒரு ஃபார்ம் யார்டு தான். அங்க நிறைய கொழுத்த ஆடுகள் கொட்டிலில் வைக்கப்பட்டிருந்தன. அந்த ஆடுகளுக்கு பாதுகாப்பா அந்த இன்னும் நிறைய மிருகங்கள்லாம் அவைகள் அந்த கொட்டில இருந்தது. அதுக்கு பாதுகாப்பா வேட்டை நாய்களை வைத்திருந்தார் அந்த பண்ணையார். அந்த வேட்டை நாய்கள் ஏதாவது ஒரு சின்ன அனிமலோ எந்த சத்தம் கேட்டாலும் குரைத்து கொதறி தள்ளி அவங்கள வெளியில அனுப்பிச்சிரும். ஓநாய்கள் அந்த பக்கம் நிறைய இருந்தது காட்டுப்பகுதியில. அவைகள் தினமும் வரும். இந்த பண்ணை பக்கம் வந்தாவே இந்த நாய்கள் எல்லாம் குரைத்து விரட்டும், உடனே அவைகள் ஓடிவிடும். இப்படி இருக்கும்போது ஓநாயெல்லாம் சேர்ந்து திட்டம் போட்டது, என்ன பண்ணலாம், இந்த ஏதாவது ஒரு பண்ணணுமே, இந்த நாயை சரி பண்ணணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுங்க, ஓநாய்கள்லாம் திட்டம் போட்டு நாய்கிட்ட போச்சு, நாய்கள்கிட்ட போச்சு. போயிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேச ஆரம்பிச்சுது. நீங்களும் நாங்களும் ஒரே ஜாதி தான், எங்க கூட்டம் தான் நீங்க, என்ன ஒரு வித்தியாசம், நாங்க சுதந்திரமா காட்டுல திரிஞ்சுட்டு இருக்கோம், நீங்க எல்லாம் கழுத்துல பட்டையை கட்டிக்கிட்டு இந்த மனிதர்களுடைய ஏவுதலுக்கெல்லாம் அடிமையா இருந்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன், எங்க கூட்டத்தோட சேருங்க, நீங்களும் ஃப்ரீயா இருக்கலாம், இத்தனை கொழுத்த ஆடுகளை கண்ணுக்கு எதிர்க்க வச்சுக்கிட்டு நீங்க தொண்டை கிழிய கத்திக்கிட்டு குறைச்சிக்கிட்டு உறக்கம் ஓய்வு உறக்கம் இல்லாம அலைஞ்சிட்டு அவன் போடுற ஒரு எலும்பு துண்டத்துக்காக இப்படி அலைவீங்க என்று கேட்டது. கேட்ட உடனே நாய்களுக்கும் யோஜனை, ஆமா இவெல்லாம் சொல்றது சரியா தானே படுறது, சரி நாம இனிமே இவாளோட சேர்ந்துக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லி இவன் எல்லாம் என்ன பண்றது, அந்த கூட்டத்துல சேர்ந்துக்கிறதுங்க. உடனே இதுங்க என்ன பண்றது, முள்ள பண்ணையில நகர்த்தி பண்ணைக்குள்ள அலோவ் பண்றது, அந்த கொட்டிலுக்குள்ள அலோவ் பண்றது வருது. இந்த ஓனாயெல்லாம் உள்ள வந்த உடனே ஃபர்ஸ்ட் காரியம் என்ன பண்றதுன்னா பாஞ்சு அத்தனை நாய்களையும் கொன்று விடுகிறது. கொன்னுட்டு அப்புறம் ஒன்னொன்னா ஆட்டை அடிச்சு கொலை பண்ணி இழுத்துன்னு போயிடுது. ஆகவே பகைவனை நம்பி உள்ள விட்டதுனால நாய்களுடைய கதி இறக்கும்படியாக ஆகிவிட்டது. ஆகவே பகைவர்களை என்றைக்கும் நம்பக்கூடாது என்பதுதான் அவ்வை சொல்லி வைத்திருக்கிறார். சரி, இப்பொழுது காப்பியத்துக்கு கதைக்கு போய்விடலாம். இந்த இலக்கியத்தில் காப்பியங்கள், தமிழ் இலக்கியத்தில் காப்பியம் என்று சொல்வோம். இதுல சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இவையெல்லாம் ஐம்பெரும் காப்பியங்கள், பெரிய காப்பியங்களாக சொல்லப்படுகின்றன. There are many சிறு குறு காப்பியங்களும் உள்ளது. காப்பியங்கள்னாவே அவைகள் வந்து நிறைய, இந்த சின்ன காப்பியம்லாம் கூட 5 வால்யூம் 6 வால்யூம் இருக்கக்கூடியவை அவையும். ஆனா அவையெல்லாம் பிரம்மாண்டம், சிலப்பதிகாரம் எல்லாம் பிரம்மாண்டம். இந்த சிறு குறு சிறு காப்பியத்துல ஒன்றுதான் மனோன்மணியம். இன்னைக்கு அந்த மனோன்மணியத்தை நாம் பார்க்கலாம். அதுவுமே பல பகுதிகளாக 5 பகுதியாக தொகுத்து எழுதியிருக்கிறார் ஆசிரியர். அவற்றை மிகச் சுருக்கமாக இந்த எபிசோடுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வந்து சொல்ல இருக்கிறேன். துரோகிக்கும் பகைவனுக்கும் சற்றே வித்தியாசம் உண்டு. எதிர்மறை எண்ணங்களை மனதிலே வைத்துக் கொண்டு நமக்கு பாதிப்பை தருபவன் பகைவன். ஆனால் கூடவே இருந்து கொண்டு மிக நல்லவன் போல நடித்து தன்னுடைய சுயநலத்துக்காக ஒருவனை கவிழ்ப்பவன் துரோகி. இப்படிப்பட்ட கருத்தை முன்வைத்து மிக அழகாக எழுதப்பட்டதுதான் மனோன்மணியம்.
இது போன்று மனிதர்களை நீ நம்பாதே, இந்த பகைவர்களை எல்லாம் நம்பாதே என்றுதான் அவ்வை சொல்லி வைத்திருக்கிறாள். இது செய்யுள் நடுவில் வடிவில் உள்ள ஒரு நாடகம். இதை இயற்றியவர் பேராசிரியர் ராய் பகதூர் சுந்தரம் பிள்ளை. இவர் இந்த நாடகத்தை லார்ட் லிட்டன் என்கின்ற ஆங்கிலேயர் எழுதிய சீக்ரெட் வே என்கின்ற போயம், அந்த போயம் எடுத்துட்டு அதை பேசிஸா வச்சுட்டு அந்த போயத்திலேருந்து விஷயங்களை எடுத்து அதை நம்ம நாட்டுக்கு சூட்டார மாதிரி மாற்றி அமைத்து அழகாக வடிவமைத்திருக்கிறார் இந்த சுந்தரம் பிள்ளை. இதுவும் 5 பாகங்களை கொண்டது. 5 பாகத்தெல்லாம் இங்க சொல்லி மாளாது, நிறைய எபிசோடு வேணும். ஆனால் பகவத் கிருப்பை பாருங்கோ, மகாபெரிவாளுடைய ஆசீர்வாதத்தில் நான் தேடிட்டு இருந்த நல்ல ஒரு இதுவாக கிடைக்கணுமே, குட்டி குட்டி அனிமல் ஸ்டோரி எல்லாம் சொல்லி ஏதோ முடிச்சோன்னு இந்த எபிசோட பண்ணிடக்கூடாது, along with the small story ஏதாவது ஒன்று கிடைக்கணுமேன்னு நான் ரொம்ப ஆத்தங்கத்தோட தேடிட்டு இருந்த போது எனக்கு ஒரு பதிவு கிடைத்தது. இந்த மனோன்மணியத்துடைய குறிக்கப்பட்ட பதிவை நான் பார்த்தேன். அந்த 5 வால்யூமையும் ரொம்ப குறுக்கி ஒரு சின்ன கதை வடிவிலே பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், கேளுங்கோ. பாண்டியர்கள் பொதுவாக மதுரையை தலைநகராக வைத்துக் கொண்டுதான் ஆட்சி செய்வார்கள். ஆனால் இந்த பாண்டியன் ஜீவகன் தான் திருநெல்வேலியை தலைநகராக வைத்துக் கொண்டு ஆட்சி பண்ணின்னு வந்தான். பகைவர்கள் பயப்படும்படியாக பிரம்மாண்டமான பெரிய கோட்டை ஒன்றை அவன் நிறுவியிருந்தான் அந்த திருநெல்வேலியை சுற்றி. அவருக்கு அவருடைய குலகுரு சுந்தர முனிவர். அந்த சுந்தர முனிவர் வருகை தந்தார் அந்த அரசவைக்கு. அவரை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்று பணிவோடன் உபசரித்து அன்புடன் அவரிடம் விஷயங்களை எல்லாம் விசாரித்து தெரிந்து கொண்ட பிறகு தன்னுடைய மந்திரி குடிலன் என்பவனை அழைத்து, இதோ பார் குடிலா, முனிரிஷியை கொண்டு போய் நம்முடைய கோட்டையெல்லாம் சுற்றி காண்பி என்று அனுப்பி வைத்தார். குடிலனுடன் முனிவர் புறப்பட்டார் கோட்டையை பார்ப்பதற்கு. கோட்டையை சுற்றி காண்பித்தான் குடிலன். அப்பொழுது அவன் பேசியது, அவன் நடை உடை பாவனை இவற்றையெல்லாம் கவனித்த முனிவர் இவன் நல்லவன் போல் நடித்து மன்னனை ஏமாற்றுகிறான் என்பதை புரிந்து கொண்டார். மனதிலே ஒரு எண்ணம் வந்தது அவருக்கு. பிறகு முனிவர் அரசனிடம் வந்தார். மாளிகையை பற்றி விசாரித்தார் அரசன். அப்பொழுது அவர் சொல்கிறார், எனக்கு மனோன்மணியை பார்க்க வேண்டுமே உன் மகளை என்று. சரி என்று மனோன்மணியை போய் பார்க்கின்றார். அப்பொழுது படை தளபதி ஆன நாராயணன் மிகவும் நெருங்கிய தோழன் ஜீவகனுக்கு, அவரும் அங்கே இருந்தார். இந்த கோட்டை எப்படி இருக்கிறது என்று ஜீவகன் கேட்கின்றான் முனிவரிடம். அப்பொழுது சுந்தர முனிவர், வஞ்சகமான ஒரு மந்திரியை வைத்துக் கொண்டு எப்பேற்பட்ட கோட்டை கட்டி என்ன லாபம் என்று அர்த்தம் பொதியும்படியாக ஒரு சூசகமான ஒரு பதிலை கொடுக்கின்றார். இதை கேட்டவுடன் குடிலனின் முகம் மாறுகிறது. ஆனால் அந்த ஜீவகனுக்கு ஒன்றும் விஷயம் புரியவில்லை. அவன் முழிக்கின்றான். நாராயணன் புரிந்து கொண்டு விடுகிறான் முனிவர் சொல்ல வந்ததை. பிறகு அதை கடந்து விடுகிறார்கள். அப்பொழுது அரண்மனையிலே மற்றொரு ஒரு அறையிலே மனோன்மணி, அந்த அரசன் ஜீவகனுடைய மகள் மனோன்மணி, அவளும் தன்னுடைய தோழி வாணியுமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மனோன்மணி பேரழகி, அவளை யாருக்கும் பிடிக்காமல் போகாத அவ்வளவு நல்ல சிறந்த குணவதி அவள். அந்த வாணி சொல்லுகிறாள் மனோன்மணியிடம், என்னுடைய அப்பா பார், நீ எனக்கு நடராஜன் என்ற படைத்தலைவன் ரொம்ப பிடித்திருக்கிறது, நானும் அவனை விரும்புகிறேன். ஆனால் என்னுடைய தாய் தந்தையர்கள் மறுக்கின்றார்கள், அவன் இந்த இந்த இதற்கு ஒப்புதல் தரவில்லை, எனக்கு மிக வருத்தமாக இருக்கிறது என்று சொல்லி அழுகிறாள். ஏனென்றால் அந்த வாணியினுடைய அப்பா பணத்தாசை பிடித்தவன், பேராசைக்காரன். அவனுக்கு குடிலனுடைய மகன் பலதேவனுக்கு இந்த பெண்ணை மணி முடித்து வைத்து விட வேண்டும் வாணியை என்று மனதிலே ஒரு திட்டம். ஆகவே இந்த வாணியினுடைய விருப்பத்துக்கு அவன் ஒத்துக்கொள்ளவில்லை. இதை கேட்ட மனோன்மணி, இவற்றிலெல்லாம் எனக்கு இஷ்டமே இல்லை வாணி, எனக்கு முனிவர் சுந்தர முனிவரனுடைய வழியிலே சென்று அவருடைய அறிவுரையை கேட்டு தவமெல்லாம் செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று அப்போதைக்கு சொல்கிறாள். சுந்தர முனிவர் அரண்மனையினுடைய ஒரு அறையை மன்னனிடம் கேட்டு பெற்றுக்கொண்டு அந்த அறையினுடைய சாவியை தான் வாங்கி கொண்டு அதில் நான் பூஜை புனஸ்காரங்கள் செய்ய அவ்வப்போது வந்து போவேன் என்று சொல்கிறார். தாராளமாக முனிரிஷிரே, நீங்கள் உபயோகப்படுத்துங்கள் என்று சொல்லி அந்த அறையை கொடுத்து சாவியும் கொடுத்து விடுகிறான் மன்னன். அப்பப்பொழுது அவர் வந்து போய் கொண்டிருக்கிறார். இதை விரும்பாத குடிலன் மன்னரிடம் போய் முனிவரை பற்றி இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லுகிறான். ஆனால் அரசனுக்கு குடிலன் மீது ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தாலும் கூட முனிவரை பற்றி குடிலன் சொல்லுவதையெல்லாம் அவன் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. இதே சமயம் மனோன்மணியை உடைய செவிலித்தாய், அவளுடைய கூட இருந்து அசிஸ்ட் பண்ணி அம்மா மாதிரி எல்லாம் பண்ண உபகாரம் பண்ணுவாள்ல, அவள் என்ன பண்ணுகிறாள், மனோன்மணியிடம் வந்து, மனோன்மணி பார்த்தியாம்மா, நீ விளைத்து வளர்வித்த அந்த முல்லை கொடி நிறைய அரும்புகளையும் பூக்களையும் ஒட்டு வைத்திருக்கிறது. நான் நினைக்கிறேன் உனக்கு திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்யும் நேரம் வந்து விட்டது என்று நினைக்கிறேன் என்று சொல்கிறாள். இதை கேட்ட மனோன்மணிக்கு மனம் தடுமாறுகிறது. இரவில் கனவில் ஒருவன் வந்து போகிறான் அவளுக்கு. கனவிலே பார்ப்பவன் ஒரு ராஜகுமாரனும் போல பெரிய மாவீரனாகவும் பேரழகனாகவும் இருக்கிறான். அவளுக்கா மனம் தடுமாறுகிறது, பதட்டமாகி விடுகிறது அவளுக்கு. அதிலே அவள் சொன்னதிலிருந்து பதட்டத்திலேயே காணப்படுகிறாள் மனோன்மணி. என்ன செய்வது என்று அவளுக்கு தெரியவில்லை, புரிபடவில்லை. தாதி பெண் ஒருத்தி இதை பார்த்துவிட்டு நேரே சென்று மன்னனுக்கு மனோன்மணி பதட்டத்துடனேயே இருக்கிறாள், இன்றைக்கெல்லாம் இந்த நாளெல்லாம் பதட்டத்துடனே காணப்படுகிறாள் என்று சொன்னவுடன், என்னது, ஏன் அப்படி என்று சொல்லி, சரி பெண்ணை பார்த்து விட்டு வருவோம் என்று பெண்ணை பார்க்கிறதுக்கு வருகிறான் மன்னன் ஜீவகன். அப்பொழுது கூட சுந்தர முனிவரும் வருகிறார். அவளை பார்த்த சுந்தர முனிவர் தன்னுடைய ஞான திருஷ்டியினால் உணர்கிறார். அவளுக்கு திருமணம் செய்து வைக்கின்ற நேரம் வந்துவிட்டது என்று மன்னனிடம் உணர்த்துகிறார். இவளுக்கு தகுந்த வரனை பார்த்து திருமணம் முடிக்க வேண்டும், அவள் பதட்டம் நீங்கிவிடும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது மன்னன் யாரை பார்ப்பது, எனக்கு யாரையுமே தெரியவில்லையே என்று யோசிக்கின்றான். உடனே சுந்தர முனிவர், ஏன் சேர நாட்டினுடைய மன்னன் இளவரசன் புருஷோத்தமன், இளைஞன், பேரழகன், வீர தீரம் மிக்கவன், மனதளவிலே மிகவும் நல்லவன், நேர்மையானவன், அவனை பார்க்கலாம். நீ ஒன்று செய், நம்முடைய படை தளபதி நடராஜனிடம் ஒரு தூது மடலை அனுப்பு. அனுப்பி அவனிடம் இந்த மாதிரி என்னுடைய மனோன்மணியை மணந்து கொள்வதற்கு நாங்கள் விசாரிக்கின்றோம் என்று ஓலை அனுப்பு என்று சொல்கிறார். உடனே ஜீவகன் சொல்கிறான், எதற்கும் நான் குடிலன் மந்திரியை ஒரு கலந்து ஆலோசித்து விட்டு நான் முடிவெடுக்கிறேன் முனிவரே என்று சொல்கிறான். உடனே முனிவருக்கு புசுக்கென்று போய்விட்டது. அவர் பெருமூச்சு ஒன்றை விட்டுக்கொண்டு எல்லாம் தெய்வம் விட்ட வழிதான் இனிமேல் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறார். இவன் என்ன செய்கிறான், நேரே குடிலனிடம் வந்து விஷயத்தை சொல்லி ஒரு ஓலை நாம் அனுப்புவோமா என்று கேட்கின்றான். உடனே குடிலனுக்கு வஞ்சகெண்ணம் தலை தூக்குகிறது. அவன் சொல்கின்றான், சேர மன்னன் மனோன்மணியை திருமணம் செய்தால் இந்த நாடு சேர நாட்டுக்கு போய்விடும், தனக்கு கிடைக்காது. தன் மகனுக்கு பலதேவனுக்கு மனோன்மணியை கல்யாணம் செய்து வைத்து விட்டால் இந்த நாடு தன்னுடையதாகவும் தான் ஆள துவங்கி விடலாம் என்று மனதிலே திட்டமிடுகிறான். உடனே மிகவும் சந்தோஷமாக இருப்பது போல நடித்துக் கொண்டு மன்னன் கிட்டே சொல்கிறான், நம்முடைய வழக்கப்படி பெண் வீட்டார் அல்ல பிள்ளை வீட்டார், மணமகன் தான் பெண் கேட்டு வர வேண்டும். நாம் தேடி போனால் அது நம்முடைய பரம்பரைக்கு இழுக்காகும். ஆகவே நாம் அரசர்களாக இருந்து கொண்டு இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறான். உடனே அரசன் கவலையில் ஆழ்ந்து போகின்றான். கவலைப்பட வேண்டாம் மன்னான், எனக்கு நல்ல ஐடியா ஒன்று இருக்கிறது என்று சொல்லுகிறான். என்ன என்று கேட்கிறான். என்னுடைய பலதேவன், என்னுடைய மகன் பலதேவன் பெரிய சாமர்த்தியசாலி, வெரி வெரி ஸ்மார்ட் ஃபெலோ. அவனிடம் நாம் ஒரு குறிப்பை கொடுத்து அனுப்பலாம் அந்த சேர மன்னனுக்கு. என்னவென்றால், நாஞ்சில் நாடு என்று திருநெல்வேலியை ஒட்டிய ஒரு நாடு இருக்கிறது, நாஞ்சில் நாடு. அந்த நாஞ்சில் நாட்டில் நம்முடையவர்கள் தான் வாழ்கின்றார்கள். அங்கு இருப்பவர்கள் அனைவரும் நம்முடையவர்களே, அது நம்மை சேர்ந்ததுதான். அதை நமக்கு திருப்பி தந்து விட வேண்டும் என்று சேரனிடம் கேட்போம். அப்படி திருப்பி தராவிட்டால் இரண்டு வழி, ஒன்று மனோன்மணியை மணப்பது அல்லது போர் என்று சொல்லிவிடுவோம் என்று. கொஞ்சம் தடுமாற்றம் அவனுக்கு, ஜீவகனுக்கு. சரி, இருந்தாலும் இவன் நம்முடைய நல்லதுக்கு தான் சொல்லுவான் என்று முழுவதுமாக நம்பி சரி அப்படியே செய்யுங்கள் என்று ஆணை பிறப்பித்து விடுகிறான். இதை எடுத்துக்கொண்டு குடிலன் மகன் கிளம்புகிறான், பலதேவன் கிளம்புகிறான். இங்கே இதே சமயம் புருஷோத்தமனுக்கு நிறைய கனவு வருகிறது. கனவிலே ஒரு அழகான பெண், தேவதை போல ஒரு அருமையான பெண் வருகிறாள். அவள் இருக்கக்கூடிய இடமெல்லாம் ஏதோ தன்னை சேர்ந்த ஒரு நாட்டு பகுதியாகவே இருக்கிறது. தன் நாட்டு பக்கத்திலேயே இருக்கும்படியாக ஒரு அமைப்பாகவே தோன்றுகிறது. அவள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை உணர்கின்றான். இவள் வந்து கொண்டே போகின்றார்களே, என்ன விஷயம் என்று தெரியவில்லையே என்று அவனுக்கு மனசிலே ஒரு சஞ்சலம் இருக்கிறது. அப்பொழுது பிளான் செய்தபடி பலதேவன் தூதுவனாக அங்கு போகிறான். போய்விட்டு விஷயத்தை மிகவும் நல்லபடியாக அருமையாக எடுத்துச் சொல்லாமல் ஒரு கண்டிஷன் போல, ஆர்டர் போல, இந்த நாஞ்சில் நகரத்தை எங்களுக்கு தர வேண்டும், இல்லாவிட்டால் போர் மூலம், இல்லை என்னுடைய மனோன்மணியை மணந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு மாதிரி பேசி விடுகிறான். அதை கேட்ட புருஷோத்தமனுக்கு ஒரே கோபம். நான் அனாவசியமாக யாருக்கும் அடிபணிய மாட்டேன், திருமணம் செய்து கொண்டு இலவசமாக எந்த நாட்டையும் பெறவும் மாட்டேன், போர்க்களத்திலே நாம் சந்திப்போம் என்று சொல்லிவிடுகிறான். உடனேயே தன்னுடைய படை தளபதிகளை எல்லாம் அழைத்து போருக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லிவிடுகின்றான் சேரன் புருஷோத்தமன். இதை கேட்ட ஜீவகன் அதிர்ந்தே போய்விட்டான். குடிலன் சதிதான் இந்த போருக்கு காரணமானது. இதை ஜீவகன் உணரவில்லை. குடிலனுடைய அடுத்த சதி, போர் படையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது சேர நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டை நோக்கி. சமாச்சாரம் தெரிந்து விட்டது இவர்களுக்கு. உடனே அவசர அவசரமாக குடிலன் என்ன செய்கிறான், நாராயணன் படைத்தளபதிகளான நாராயணனையும் அந்த இவனையும், நாராயணன் நடராஜன் இருவரையும் கோட்டை வாசலிலேயே நிறுத்தி வைத்துவிட்டு மன்னனுடன் இவன் போர் செய்ய சென்று விடுகிறான். நாராயணனுக்கு இதில் பெருத்த வருத்தம். நாம் இருக்கும்பொழுது இவன் எதற்கு போகிறான் மந்திரி போர் செய்வதற்காக என்று அரசன் மேலே ஒரு கண் வைத்தபடியே இருக்கிறான். அரசனுக்கு பாதுகாப்பு அவசியமாக இருக்கிறது என்று கவலைப்படுகிறான் நாராயணன். அன்று சேரர்கள் தூள் கிளப்பி விட்டார்கள். எல்லாம் அழிவான அழிவு, நிறைய பேர் மாண்டார்கள் பாண்டியர்கள் தரப்பிலே, தோல்விதான் இவர்களுக்கு. அரசனுடைய உயிருக்கு ஆபத்து என்று அவசரமாக அந்த கோட்டையிலிருந்து விடுபட்டு ஓடுகின்றான் நாராயணன். ஓடி அரசனை அழைத்து கொண்டு அவர்கள் தங்குகின்ற அந்த டென்ட் சொல்வோம் இல்லையா, அந்த கூடாரத்துக்கு மன்னனை அழைத்து வந்து விடுகிறான். அன்றைய இரவிலே பாண்டிய மன்னன் ஜீவகன் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கான், மனசு வருத்தமா இருக்கு. நாளைக்கும் போர் இருக்க போகிறது, என்ன ஆகுமோ தெரியலே என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு தூதுவன் வருகிறான். அந்த தூதுவன் சேரர் பக்கத்திலிருந்து வருகிறான். அவன் சொல்லுகிறான், மன்னா, இன்றைக்கு எங்களுக்கு தான் வெற்றி, நாளைக்கும் அப்படித்தான் நடக்கும். ஆகவே நீங்கள் அமைதியாக சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டு விட்டால் இதை நிறுத்தி விடலாம், மேலும் அழிவை தடுத்து விடலாம். நீங்கள் தாரும் நீரும் தந்து விடுங்கள் என்று சொல்கிறான். தார் என்பது வேப்பம்பூ மாலை, நீர் என்பது தாமிரபரணி தண்ணீர், அங்கு ஓடும் திருநெல்வேலியில் ஓடுகின்ற தாமிரபரணி தண்ணீர், இரண்டையும் தந்துவிட்டு நீங்கள் சமாதானமாக்கி விடுங்கள் என்று சொல்கிறான். அப்படியெல்லாம் முடியாது, நாளைக்கு நாம் போரில் பார்ப்போம் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறான் அந்த தூதுவனை பாண்டியன். பிறகு நாளைக்கு போரில் என்ன ஆகுமோ தெரியவில்லை, ஒரு நடை போய் நான் என் மகள் மனோன்மணியை பார்த்து விட்டு வந்து விடுகிறேன் என்று கிளம்புகின்றான். கிளம்பி கோட்டைக்கு வருகிறான் மன்னன். அப்பொழுது கூடவே முனிவரும் இருக்கிறார். முனிவர் சொல்கிறார், மன்னா, நான் அடிக்கடி என்னுடைய அறையில் போய் கொண்டிருந்த காரணம் அங்கிருந்து ஒரு பாதாள சுரங்க பாதை ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறேன். அந்த சுரங்கத்தின் வழியாக நீயும் மனோன்மணியும் தப்பித்து விடு என்று சொல்கிறார். போரிலே புறமுதுகிட்டு ஓடினான் பாண்டியன் என்று வரும் அவப்பெயருக்கு நான் ஆளாக மாட்டேன். போரை சந்தித்து மாண்டாலும் மாண்டு போவேன், செத்து போவேன், பரவாயில்லை, அங்கு போக மாட்டேன். மனோன்மணியை வேண்டால் நம்ம அனுப்பிவிடுவோம் என்று சொல்கிறான். அப்பொழுது அங்க வந்து குடிலன் இதை கேட்டுவிட்டு, அதெல்லாம் தவறு, மனோன்மணியை தனியாக அனுப்பிவிடக்கூடாது, அவளுக்கு ஒரு திருமணத்தை செய்து தக்க துணையோடு அனுப்ப வேண்டும் என்று சொல்கிறான். உடனே குழம்பி விடுகிறான் பாண்டியன். என்ன செய்வது இப்பொழுது, யாரை போய் கல்யாணத்துக்கு பார்ப்பது, எங்கே பையன் கிடைப்பான் எனவும் ஏன் கவலைப்படுகிறீர்கள், என்னுடைய மகன் பலதேவன் இருக்கிறான், நான் சொன்னால் கேட்பான், அவனையும் மனோன்மணிக்கும் நாளை கல்யாணம் நடப்பித்து விட்டு அனுப்பி விடலாம் என்றவுடன் சமாதானமாகின்றான். ஒரு துணை கிடைக்கிறது தன் மகளுக்கு என்ற அளவில் யோசித்து சமாதானம் அடைகின்றான் பாண்டியன். கல்யாண ஏற்பாடுகள் ஆகிறது. மனோன்மணியத்துக்கு துளி கூட இதில் விருப்பமே கிடையாது. முனிவரும் வருத்தம் அடைகிறார். இதை கேட்டு வருத்தம் அடைகிறார். என்னடா இது, இப்படி ஒரு விஷயமாக முடிகிறதே இது என்று அவர் மிகவும் வருத்தப்படுகிறார். திருமண ஏற்பாடுகள் ஆகிறது. தன்னுடைய கனவில் வரும் அந்த மன்னனை பற்றியே நினைத்துக் கொண்டே இருக்கிறாள் அவள். அப்பொழுது உடனே தன் தந்தையை கூப்பிட்டு, அப்பா, நான் ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் என்னுடைய கல்யாணத்தை தான் என் விருப்பத்தை கேட்காமல் செய்கிறீர்கள். என்னுடைய தோழி வாணி நடராஜனை விரும்புகிறாள், அவளை இருவரையும் சேர்த்து வைக்க வேண்டியது உன்னுடைய கடமை என்று அவளிடம் சத்தியம் வாங்கிக் கொள்கிறாள். அப்பொழுது இரவு குடிலனுக்கு தூக்கமே வரவில்லை. என்ன பொழுது விடிந்தால் கல்யாணம், இந்த சுரங்கம் எங்கே போகிறது என்று தெரியவில்லையே என்று குழம்பிக் கொண்டு மெல்ல எழுந்திருந்து முனிவரின் அறையின் வழியாக சுரங்கப்பாதையில் நடக்க ஆரம்பிக்கின்றான். நடந்து போகும்பொழுது அவனுக்கு தெரிகிறது, இந்த சுரங்கப்பாதை ஆனது சேரனுடைய பாசறைக்கும் இந்த கோட்டை வாயிலுக்குமான இடைப்பட்ட பகுதியை அது இணைத்துள்ளது என்று தெரிந்து கொள்கிறது. அங்கு போனவனுக்கு அதிர்ச்சி ஆகிறது. ஓ, நான் சேரனுடைய இடத்துக்கு நடந்தே வந்து விட்டோமே என்று ஆச்சரியப்படுகிறான். பிறகு சேரன் மன்னனிடம் போய் வஞ்சகமாக பேசி பாண்டியனை கைது செய்ய வைத்து பிறகு பாண்டிய ஆட்சியை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மனதிலே திட்டம் போடுகின்றான். பிறகு சேரனை போய் சந்திக்கிறான். அந்த சுரங்கப்பாதை வழியாக சென்று சேரனை சந்திக்கின்றான். தான் எப்படி வந்தோம் என்பதையும் சொல்கின்றான். தான் இன்னார் என்பதையும் அறிமுகம் செய்து கொண்டு பிறகு இதன் வழியாக, இந்த சுரங்கப்பாதை வழியாக நீங்கள் சென்றால் பாண்டியன் அங்குதான் இருக்கின்றான், அவனை நீங்கள் கைது செய்து விடலாம் என்று சொல்கிறான். அவன் சொன்னதை கேட்ட சேரனுக்கு கொதித்து எழுந்தது மனது. ஒரு அரசன் இவனை நம்பி இருக்கிறான், மந்திரி அவனுக்கு வஞ்சகமாக வந்து இப்படி சொல்லுகிறானே என்று யோசித்தவன், இந்த போர் மூண்டதை இவனுடைய காரணமாகத்தான் இருக்கும், பாண்டியனுடைய தவறு எதுவும் இருக்காது, இவன் பாண்டியனை ஏமாற்றுகிறான், பாண்டியன் குற்றமற்றவன் என்று புரிந்து கொண்டவன் உடனே தன் காவலாளிகளை அழைத்து இந்த குடிலனை சிறைப்படுத்துங்கள் என்று சொல்லிவிடுகிறான். சொல்லிவிட்டு இந்த சுரங்கப்பாதை வழியாக நடந்து வேகமாக வந்து சேருகிறான். வந்து சேர்ந்தால் இந்த சுரங்கப்பாதையினுடைய முடிவுறும் இடத்திலே ஒரு திரைச்சீலை, திரைச்சீலை என்றால் கர்டன், கர்டன் ஒன்று தொங்குகிறது, மெல்லிதான ஒரு கர்டன் தொங்குகிறது. அது வழியாக பார்க்கிறான், ஏதோ கல்யாண ஏற்பாடு நடப்பது போல இருக்கிறது. அங்கே முனிவர் நின்று கொண்டிருக்கிறார், ஜீவகனும் நின்று கொண்டிருக்கிறான். பாண்டிய மன்னன் ஜீவகன் சொல்கிறான், இந்த குடிலன் எங்கே போனான்? இன்றைக்கு கூட இப்பொழுது கூட பையனுக்கு கல்யாணம், இப்பொழுது கூட அவன் வேலையாக சென்று விட்டானா? அவன் வேலையை பார் எவ்வளவு கருத்தாக இருக்கிறான் என்று புகழ்ந்து தள்ளி கொண்டிருந்தான். இவன் இந்த பக்கத்திலிருந்து அதை கேட்ட சேர மன்னனுக்கு ஜீவகனை நினைத்து மிகவும் பாவமாகவும் பரிதாபமாகவும் இருந்தது. அவன் என்ன செய்வது என்று தெரியாமல் சட்டென்று திரையை விலக்கிக் கொண்டு வெளியே வருகிறான். அவனை பார்த்த முனிவருக்கும் பாண்டியனுக்கும் அதிர்ச்சி. அதே நேரத்தில் அந்த பக்கம் ஒரு திரைச்சீலை இருக்கிறது. கையில் மாலையுடன் அதை விலக்கிக் கொண்டு மனோன்மணி வருகிறாள் வெளியில். வெளியே வந்தவள் இந்த மன்னனை பார்த்து விட்டு, ஓ, இவனை போல அல்லவா நாம் அந்த கனவில் பார்த்து கொண்டிருந்தோம் என்று சொல்லி பட்டென்று யோசிக்காமல் அவன் கழுத்திலே மாலையிட்டு விடுகிறாள். மாலையிட்டவுடன் அவளை கண்ட சேரனுக்கும் ஒரு பேரழகி ஒருத்தி நம்முடைய கனவில் வந்த வண்ணம் இருந்தாலே அது இவள்தானோ என்று அவள் கையை பிடித்து விடுகிறான். சுந்தர முனிவருக்கா தாங்க முடியாத மகிழ்ச்சி. தான் நினைத்தது போலவே இந்த இரண்டு குழந்தைகளும் சேர்ந்து விட்டனவே என்று மிகுந்த சந்தோஷம். சேரன் பாண்டியன் ஜீவகனுடைய வெகுளித்தனத்தை நினைத்து அவனிடம் விளக்குகின்றான் விவரங்களை எல்லாவற்றையும் விளக்கமாக சொல்லுகிறான் அவனுக்கு. தாங்கள் ஏமாந்து விட்டீர்கள், உங்களுடைய குடிலன் சரியானவன் அல்ல என்று விவரத்தை விளக்குகின்றான். சுந்தர முனிவரனுடைய காலில் இருவரும் விழுந்து ஆசீர்வாதம் பெறுகிறார்கள். பிறகு மன்னன் ஆணை பிறப்பித்து இந்த பலதேவனையும் கைது செய்து இருவரையும் சிறையில் அடைக்கிறார்கள். உடனே சேர மன்னன் ஒரு ஆர்டர் ஒன்று கொடுக்கிறான், போரை நிறுத்தும்படி. போர் நின்று விட்டது, இரண்டு பேருக்கும் சமரசமாகியது. விஷயத்தை எல்லாம் தெரிந்து கொண்ட ஜீவகன் அதிர்ந்து போய்விடுகிறான். இப்பேற்பட்ட பகைவனையா நான் கூட வைத்திருந்தேன் என்று அவனுக்கு ஆச்சரியம். இதைத்தான் அவ்வை ஒன்னாரை தேரேல் பகவனை நம்பாதே என்று மிக அருமையாக சொல்லியிருக்கிறாள். மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு ஆத்திச்சூடி எடுத்துக்கொண்டு நான் உங்கள் எல்லோரையும் சந்திக்கின்றேன். மகாபெரிவா பாதமே துணை. ஜெய் ஜெய்சங்கர் ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர் ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர் ஹர ஹர சங்கர.